சத்குருவே சரணம். அழகு குறைந்த பெண்கள் அதிர்ஷ்டமானவர்கள். இப்போது ஒரு பையனை பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க? அழகான பொண்ணாக பார்க்குறாங்க. பையன் சுமாராக இருப்பான், ஆனால் பொண்ணு மட்டும் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த அழகு ஒரு ஆபத்து தான் உண்மையிலேயே. அது நல்லதில்லை. கணவன் மனைவி உறவுங்கிறது வாழ்நாள் முழுவதும் போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயணம். அந்த பயணத்தில் உங்கள் பையனுடைய அந்த வரக்கூடிய மருமகள் அழகு குறைவாக இருந்தால் அவளுக்கு அன்பு அதிகமாக இருக்கும், பாசம் நிறையா இருக்கும், பொறுப்பு நிறையா இருக்கும், பெற்றோர்களை மாமனார் மாமியாரை மதிக்கக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அழகு குறைவாக இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் அந்த பெண்ணுக்கே இருக்கும். நமக்கு அழகு குறைவாக இருக்குது, இருந்தாலும் அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு கணவனை அப்படி தங்கமாக பார்த்துக்குவாங்க. மாமியார் மாமனாரோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, உறவினர்களோட மகிழ்ச்சியாக இருப்பாங்க, குடும்பத்தை சிறப்பாக நடத்துவாங்க. ரொம்ப இன்னும் சொல்ல போனால் சிக்கனமாக கணவனுக்கு உதவியாக இருந்து அவருடைய தொழிலும் வேலையிலும் முன்னேறுவதற்கு ஒரு மறைமுக மாரல் சப்போர்ட்டாக இந்த அழகு குறைவாக இருக்கிற பெண் இருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் கருப்பாக இருந்தாங்கன்னா அற்புதமான பெண், விட்டுறாதீங்க. சிகப்பாக இருக்கிற பொண்ணு தான் வேணும்னு தேடாதீங்க. அழகு குறைவாக கருப்பாக இருக்கிற பெண் பார்த்திங்கன்னா அற்புதமான அதிர்ஷ்ட தேவதை. நீங்கள் சீதேவி மூதேவின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவர்களில் ஒருவர் தான் இந்த கருப்பான குணம். சனி உச்சத்தில் இருப்பவர்கள் தான் கொஞ்சம் கருப்பு நிறம் கொண்டவர்கள். ஆனால் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி அந்த கணவனுக்கும் சரி அந்த குடும்பத்துக்கும் மிகப்பெரிய பங்கு கொண்ட அந்த பெண்கள். நீங்கள் திருமணம் செய்து பாருங்கள், உங்கள் குடும்பம் ரொம்ப சொர்க்கமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்படிப்பட்ட பொறுப்புள்ள ரொம்ப சிறந்த பெண்கள் யார் அப்படின்னா கருப்பாக அழகு குறைவாக இருக்கிற பெண்கள். அதுதான் கணவனுக்கு ரொம்ப ஆயுள் காலம் வரையும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய பெண்கள். தயவு செய்து இந்த அழகு அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அழகு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது ஆபத்து தானே தவிர அழகு குறைவாகவும் கொஞ்சம் கருப்பு கருப்பு கிடமாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் ரொம்ப தூரம் போகணுங்க வாழ்க்கை பயணம். அதில் கணவனுக்கும் குடும்பத்தாருக்கும் ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய அற்புதமான குணமுள்ள பெண்கள். தேய்பிறை சந்திரனாக இருக்கும். அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா 1ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கும். அவர்கள் தான் அழகு குறைவாக இருப்பாங்க. ஆனால் அற்புதமான சிறந்த பெண்கள். அவர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் மருமகள் ஆக்குங்க. வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.